இப்போ 10 நிமிஷம் கழிச்சு 10 நாள் நான் வெளியே போயிடுவேன்.
மாலையான போர்
உள்ளே போய் படுக்க வேண்டியதான். நீ எங்க
சண்டை சட்டமனை கண்டோர்கள் கதையிறங்கி கொண்டர்கள் வீரத்தால் 30 கோடி தேவர்கள் 40 நரசிகள் இந்த ஈரேழு 14 உலகும் எனக்கு அடக்கி விட 61 வந்திருக்கிறேன்.
உள்ளே போய் படுக்க வேண்டியதான்.
நான் யார்? முட்டத்து கிராமத்திலே சந்திரசேகர் ஜமீனார் புறப்பட்டு ஓடி வந்தேன் மேல் மலையாளம். அப்படி வருகிற நேரத்திலே எனது குருமகோன் பைரவன் கரத்திற்குரிய மந்திரைக்கோலை கரத்தோட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருவமாறி அரைக்க தரமாகி அகோரமாக மாறிவிட்டது. அப்படி என்றால் இந்த மந்திரக்கோள் கட்டுப்பட்டவர் யார்? யாரது?
சந்திரசேகர ஜமீன், இந்த மந்திரக்கோளுக்கு கட்டுப்பட்டவன், 7 அவதாரங்களில் தலை சிறந்தவன் நானே செல்லியம்மனாவே.
யார்? தாயே, உலகால நாயகி, ஏழு அவதாரத்தில் தலை சிறந்தவன் அந்த செல்லியம்மனா.
ஆமா
தாயே, இந்த மந்திரக்கோலை கரத்தோட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரைக்க தரமாகி அகோரமாக மாறிவிட்டது.
சந்திரசேகர ஜமீன், எப்போது மந்திரக்கோளை கரந்தொட்டு எடுத்தாயோ உனது உருவமானது அகோரமாக மாறியதால் இன்று முதல் நீ சந்திரசேகர ஜமீனாக இருந்த நீ சந்திரசேகர நயினாராக போக வேண்டும்.
தாயே,
கொடுத்தே சாபம், கொடுத்தே சாபம்.
தாயே, என்ன சந்திரசேகர் ஜமீனார் இந்த மந்திரக்கோலை கரத்தோட்டு எடுத்த அகோர உருவத்தை பெற்றதால் இன்று முதல் சந்திரசேகர நயினார், சந்திரசேகர நயினார் என்று பெயரை சுட்டுகிறேன்.
ஆமா
ஆனால் இந்த மந்திரக்கோள் கட்டுப்பட்ட தாங்கள் ஏன் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுத்து நான் மனதில் நடத்தும் தாங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் தாயே.
சந்திரசேகர நயினார், இந்த செல்லியம்மன் உன் கண்ணீரே காட்சி தர வேண்டுமானால் எனக்கு நீ நரபலி தர வேண்டும்.
தாயே, தாயே, ஏன் கண்முன்னே காட்சி கொடுப்பதாக இருந்தால் ஓர் நரபலியை ஓராயிரம் நரபலியை தருகின்றேன் அம்மா.
சந்திரசேகர நயினார், எனக்கு ஓராயிரம் நரபலி தேவையில்லை.
தாயே,
எனக்கு தேவையான நரபலி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி இருக்க வேண்டும்
ஒரு பெண்ணானவள் தாய்க்கு தலைமகளாக பிறந்திருக்க வேண்டும், தலைத்த கருவை வயிற்றிலே சுமந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெண்ணை எனது ஆலயத்தின் முன்பே பலி கொடுத்தால் நான் உன் கண்ணெதிரே காட்சி கொடுப்பேன். போ போ போ.
தாயே? என்ன ஒரு ஆச்சரியம், விசித்திரமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் எந்த தெய்வமே கேட்காத வழி நரபலி. அதுவும் எப்படி இருக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைச்சகர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுக்கிறது உரைத்திருக்கிறாள் செல்லி. இந்த மகிழ்ச்சியான செய்தியை உடல் வந்த கணக்கு பிள்ளை கணக்கு.
போய்
சார்.
சோரோடி வானமா.
விதியால் எழுதையில என் சாமிய ஒரு நாளையா ஐயா கலங்காதே, சூரியன் மறைவாதே.
டே
மூளை இதே இல்லையாங்கண்ணா? என்ன பண்ணீங்கன்னா உக்காந்து டொகு புக்கு டொகு புக்குன்னு அடிச்சு கிடப்பான்.
ஓய்
பாட்டு பாடிங்கன்னா உக்காந்து அடிச்சு கிடக்குறாங்க.
கிட்ட கூட
என்ன
கிட்ட வாப்பா.
கிட்ட
ஐயா?
முன்னதான் என்ன எந்த டுபுக்குன்னு சொல்லுவ, இப்ப எனக்கு மூளை இல்லைன்ட்டு நீ கண்டுபிடிச்சிக்கிற.
ஆமா, இல்லை நான் கேட்குறேன்,
ஆனா வந்து நீ எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்கிற?
எதுவும் தெரியும், நான் ஒரு விஞ்ஞானி நான்.
அப்படியா?
ஆமா, நான் பாட்டு முடிஞ்சிச்சுன்னா பாட்டோடு விட்டுடணும். சும்மா டொக்கு புக்குன்னு அடிச்சுன்னா கோவம் வருமா வராதா?
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, பாட்டு முடிஞ்ச உடனே தீர்மானம் கொடுக்கணும்.
என் பாட்டு ஒன்று கூட சொன்னானா?
டேய் அவர் கேள்வி கேட்கிறாரு பெரிய
இதுதான் அது மாதிரி பேசுறேன்.
ஆமா, பெரிய என்ன பெண்ணா பெரிய தவுளுக்காரனா நானு?
என்னது?
பெருமாள் கோயில நானா தவுள் வாசிக்கிறேன்னு.
என்னது இந்த தவிர
திருப்பதி பெருமாள் கோயில தவுள் வாசிக்கிறான் நான் தான்.
டேய்
எங்க அப்பா தான் பக்கத்து கோயில அலமேலம்மா கோயில வச்சுக்கிட்டு.
டேய் அங்க சென்னை மாம்பட்டு சிவா, ஐயோ சிவா வாசிக்கிறாங்க.
யாரு அவரு?
மாம்பழம் சிவா.
அவர் எங்க சித்தப்பா. அவரு எனக்கு தெரியாதா? என்ன பண்ணி எவ்வளோ பிராணி எங்களுக்கு தெரியும். சரி, என்ன பண்றது? கோயில் போய் பபுனே சாமி வர்றான், என்ன பண்றதா?
பவுனேஷா?
சரி வரியா மோதி பார்க்கலாம்.
என்னத்துக்கா?
என்னத்த மோதி பார்க்கலாமா?
அதான் என்னத்துக்கா?
பாத்தியத்தில் மோதி பார்க்கலாமா?
சரி ரொம்ப
இரு இரு, கீழே இறங்கக்கூடாது. இந்த மிருதங்கமா என் தமிழ் பாடமான்னு இப்ப பார்த்தரலாம்.
பாத்துடலாம்.
பார்த்தலாமா? சரி, இதைத்தான் தனாங்குதான் தட்டி மகத்தான். என்ன கூட வர்றார் மனுஷன்? இப்ப தட்டி தட்டிட்டு தான் ஐயோ, எப்படி போனாலும் மடை கட்டுறாங்களா ஐயா? இப்ப பாரு, நல்லா மடக்கிற நகராவ், அப்படியே நகராவ்.
டேய் ராஜா, எந்த மிருதங்க சத்தில் நக்கர் தானே வருது?
இப்ப வாச்சா நான் ஜட்ஜி கூட்டினா, நான் கூட்டினா வரும். நான்லாம் ஜட்ஜிலாம் கூட்டி எல்லாம் கழுகுறாள், எனக்கு தெரியாதா?
கூட்டி கைக்கணுமா?
ஆ ராவ், யார் நக்குவாங்க அங்க? நக்கணும் இல்ல. ஆ, இப்ப எப்படி ஒரு வாட்டி சொன்னா அதை விட்டணும். சும்மா நக்கியும் கிடக்கூடாது, எனக்கு பிடிக்காது. சரியா? சரி ராவ். ஆ வருதா? இப்ப வருதா? அப்படி நகர்ராவ்.
அப்படியே போய் நக்கினுக்காரன் நக்கின பையன்.
ஐயா ஐயா, ஏமா என்ன ஏன் எல்லாம் வீட்டுக்கு போறீங்க?
டேய் வீட்டுக்கு பண்றாங்க.
யாரும் அந்த வீட்டுக்கு போக கூடாது. யாருன்னா இப்ப ஏஞ்சி வீட்டுக்கு போனீங்க, மறு பிரிவு மண்வெளி பாம்பா தான் பிறப்பீங்க. சொல்லிட்டேன் நான். ஏமா யாருன்னா ரெண்டு பேரும் சுந்தாரில் பாத்தீங்கன்னா பைத்தியார் மாரி சுத்தி கிடமா, எங்க விட்டுட்டு எங்க போனான்னு தெரியலப்பா. பாவி கொஞ்சம் பொண்ணு எங்க போனாங்க?
டேய் கணக்கு
யாரும் மற்ற கம்முன்னு இருக்காடி. நானே அங்கேயும் கிடக்கிற பைத்தியக்காரனாட்டம், எங்க போனான்னு தெரியல.
யாரா கம்ப்ளைண்ட். டேய் கணக்கு,
டேய் வாய் டென்ஷன் பண்ணாது, எவனா இருந்தாலும் அப்புறமா பேசு.
டென்ஷன் பண்ணாதீங்க.
நான் கோபத்தில் இருக்கிறேன் நான்.
டேய் கணக்கு,
யாரா டேய்? ஐயோ
கத்திரிக்கா தோட்டத்திலே கத்திரிக்கா பூச்சிக்காரே.
கத்திரிக்கா தோட்டத்திலே வந்திருக்கா பூச்சிக்கார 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 பூச்சிக்கார.
எங்கேயோ பானை விடுறாங்க, எங்க விடுறாங்க? எங்கேயோ பானை விடுறாங்க வர எனக்கு விட்டுக்கிறாய பானை. வாத்த தலை வச்சு ஏற்றியா போதா பாக்கடா போட இறங்கி ஓடுறா. ஆட்டம் போயிடுச்சு கோழியா. ஆடா புட்டு கூட தலையா
தாலி
கத்து வச்சா கூட பரவாயில்ல, வேற வாங்கி கொடுத்தல போடுறான்.
மூஞ்சி வச்சு ஏறிக்கிறான் பாரு, கேள்வி சூத்தாட்டம்.
திரும்பட்டா திரும்பட்டா.
நான் யார் என்ன?
யார் அடிக்கிற சொல்லிட்டாங்க உங்க அம்மா தாலி அருங்கா.
ஓ,
யார் அடிக்கிற சொல்லிட்டாட்ரா?
அம்மா தாலிய அரைக்கவா?
யாரா நீ அருங்கா?
தாலி என்றால் என்ன?
ஐயோ என்னடா?
தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
ஓ, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
நீ என்னடி அம்மா? பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்.
ஓ, திருமணம் என்றால் என்ன?
திருமணம் என்றால்
ஆணு பொண்ணு ஒன்னா சாருது. ஐயோ நான் மாட்டிக்கிட்டேப்பா.
அவன் மாட்டினாடா.
ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வது என்றால் என்ன?
ஐயோ ஐயோ ஆணும் பொண்ணும் ஒன்னா சேர்றதுனாவா? லோடு ஆகுது, லோடு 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 லோடு
லோடாக்குவது என்றால் என்ன?
லோடு ஆகுதுனாவா? அது தெரியலையே. லொடாக்குன்னு வெளியே வந்து
லொடாக்கு என்று வெளிவது விழுவது என்றால் என்ன?
ஐயா ஐயா பிளேடு மாரி அறக்கிறான்டா.
மாட்டினா நீ
நான் மாட்டேன்னா பிளேடு என்றால், பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
பிளேடு என்றால் என்ன? சேவை செய்வது என்றால் என்ன?
வாத்தா உன்னை தூக்கி போய் வைக்கிறான்.
ஏய் வாடா.
வாடா என்றால் என்ன?
சத்தாண்டா சாவு.
வாடா என்றால் என்ன?
ஏய் அழைத்தல்.
அழைத்தல் என்றால் என்ன?
ஏய் செப்புதல்.
செப்புதல், செப்புதல் என்றால் என்ன?
ஏய் உரைத்தல்.
உரைத்தல் என்றால், உரைத்தல் என்றால்
நான் யாரு எப்பேர் பட்டவனா?
என்ன வலிக்குதுடா? ஏய், யாரு சொல்லிட்டாரா? தேவடியா பையா வலிக்குதுடா. டேய்,
யாரா நீ மானாரியா இருக்கிற? யாரா கணக்கா?
ஏய் கிழக்கு.
கணக்குன்றானு
யாரவன்?
நான் யாரும் தெரியவில்லை. நான் தான் எஜமான் சந்திரசேகர் ஜமீன்.
ஓடு.
இப்படி திரும்பிடா.
ஏய், லூஸ் ஆயிட்டா பைத்தியக்காரனா நீ?
ஏய் மத்த இந்த பக்கம் திரும்பிடானா? ஏய் எப்படி தட்டினாலும் திரும்புறானா?
நான் தான் மில்லியார்.
நம்ம எஜமா யாரு எவ்வளவு அழகா இருந்தாரு, பொதாரத்தை தனி வச்சுக்கிட்டு சந்திரசேகர ஜமீனா.
ஏய் கிழக்கி, உனக்கு நம்பிக்கை வரவில்லை. உன் வார்த்தையை கேட்டு குற்றத்திலிருந்து புறப்பட்டு ஓடி வந்த மேல் மலையாளம்.
மேல்வளையம் நேரத்திலே
அப்படி வருகின்ற நேரத்தில் நமது குருமகோன் பைரவர் கருத்திருக்கிற மந்திரைக்குள்ளை கரத்தோட்டு என்று உரைத்தார்.
நான் சொன்னேன், கேட்டு எடுத்தாய்.
உன் வார்த்தையை கேட்டு அந்த மந்திரைக்குள்ளை கரத்தோட்டு எடுத்த உடனே என் நிலையான ஒரு மாறி அரைக்க தரமாக அகோரமாக மாறிவிட்டேன்.
ஏ சாமியே, சாமியே, என் சாமி உந்த பாதமல அதிமயாலம் போட்டி செய்வேன். உன்னை இந்த மாதிரி யாரு கூட்டமாக ஆக்கி விட்டாங்க சாமி?
ஆமா, என்ன ஆய்வு விட்டாங்க.
ஆக்கி விட்டாங்க.
நான் முன்னாடி கிளாஸ்ல பரோட்டா மாவாடா இருக்கிறேன்.
இல்லைங்க
ஆக்கி விட்டாங்க.
இல்ல நேரம் பண்ண பாட்டு பாடு.
சாமி உந்த பாதமல பாதமல அருமையாலும் போட்டி செய்வேன்.
பாத மேல போட்டு
தயவு செய்து பாடாத, எனக்கு பாட்டு மறந்து போகுது, கம்முன்னு.
நான் பாடினா மட்டும்தானே இது
டேய் டேய், உருவம் மாறினா கூட பரவாயில்லடா, தலையை படுறா போட்டா ரத்துக்கிட்டு. டேய், பாம்பு அரண உள்ள போச்சுன்னா கூட வெளியே வரத்துக்கு வைக்கிறா மூச்சுக்காரங்க போலுக்கு.
என்ன ஐடியா சொல்லலாம்.
ஏண்டா சலூன் கடைக்கு போனா முடி வெட்டுறதுக்கு எப்படி 1000 ரூபாய் கேட்பாங்க போலுக்கு.
ஏய், அதெல்லாம் கத்திரிக்கோள் வச்சிருந்தாங்க அந்த காலம்.
என்னடா?
இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் காலம் மாறி போச்சு. மிஷின் கட்டிங் பண்ணணும்.
மிஷின் கட்டி
ஆமா, கட்டிங் பண்ணணும், சேவ் பண்ணணும், எப்படி பேசியல் பண்ணணும்.
ஃபேஸ் வாஷ் பண்ணணும், டை அடிக்கணும்.
4 4 3 5 9 எப்படி 3556 ரூபாய்.
4 3 5 9 3506 ரூபாய். அது என்ன ஒரு கடை கிடையாது.
56 ரூபாய். ஏண்டா ஏய், அவளை துட்டுக்கு நான் எங்கடா போத்து?
எப்படி என்ன?
ஏய் மச்சான், நான் சொல்ற மாதிரி செய்யலாமா? எங்கன்னா காஞ்ச பணம் போல கிட்ட போற எத்தாச்சு தலைமையில போட்டு மொத்த வத்து குச்சி கீச்சு வச்சுனா அப்படியே தீச்சு எடுத்துட்டு தேங்காய் ஓடி எடுத்து படுற படுன்னு சொல்லி எடுத்துடலாம்.
ஏய் பிரபு, அதேதான் சூப்பரா மச்சான்.
ஏய் ரோ, ஏ எப்படா
ஆமா, நானா வெள்ள பண்ணி நல்லா தீர்த்துட்டா ஓடு போட்டு
சொன்னா நான் சொன்னா என்ன நேரத்துக்கு வச்சுவான்.
இல்ல இல்ல, ஏண்டா எதுக்குதான் அந்த ஒரு வார்த்தை மறைகிற பாவம் வாய் தந்து தான் சொல்லி.
ஏய் உமா அனவுடா சொன்னா நான் அவனு பேட்டேன்டா, நாம தான் நின்னுங்கிறான். கூட்டு வச்சு வச்சுக்கிறான் பாரு, கை சூத்தாட்டம்.
அவன் பேச்சு கேட்காத, அவன் பேச்சு கேட்காத.
டேய், இந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்தவனே ஏன் நிலையான உருவம் மாறி அரக்கத்தனமாக மாறியது. அந்த நேரத்தில் ஏற்கே இந்த மந்திரைக்கோள் கட்டுப்பட்டவர் யார் என்று உலகான நாயகி ஏழு அவதாரத்தில் தலை சிறந்தவால் அந்த செல்லியம்மனை கட்டுப்பட்டிருக்கிறார்.
மாறியது. யார் என்று? ஆமா, செல்லியம்மனை கட்டுப்பட்டு இருக்கிறார்.
அது மட்டும் கிடையாது, எனக்கு செல்லியம்மன் பெயரை மாற்ற விட்டு விட்டார்.
என்னங்க, என்ன பேரு?
சந்திரசேகர் ஜெமிநாதனால் இந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்து அகோர் உருவத்தை பெற்றுள்ளார். இன்று முதல் சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர நாயனார் என்று பெயர் சுட்டிருக்கிறார்.
நயினார். பலே.
இந்த மகிழ்ச்சியான செய்தியை என் மனைவிடத்தில் கூற வேண்டும்.
ஏய்.
வேகமா போனா செத்துருவேன்.
வேக புற சேர்த்துருந்தா என்ன சொல்ற?
ஆமாங்க, ஏழுமலையான வந்த உடனே மந்திரவாதி என்ன கேட்டாரு?
பேரு கேட்டாரு.
வேற கேட்ட உடனே நம்ம பேரு ஒரு செடி வச்சுட்டாரு. என்கிட்ட இருக்கிற மந்திரத்தை கட்டிட்டு போய் எனக்கு குருத்துருவாங்க செஞ்சா நீ எங்க இருந்தாலும் சரி உயிர் உள்ள செடியை இங்க புடுங்கினா நீ அங்க செத்துருவேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா,
அவரு நீராட பொண்ணாட்ட மற்ற கோயிலே தெரியாது எட்டாத்திருக்கோம். வந்து பார்த்தா நம்ம நிலைமை என்ன ஆகும்?
அப்படி என்றால்
உலகத்துல மந்திரவாதி ஒண்ணு இருந்தா அது நீயா தான் இருக்கணும். அந்த செனக்கெழுத்து இருக்கக்கூடாது. காலி பண்ண அவனை.